கோவையில் முதன்முறையாக ரூப் டாப்பில் செயல்படும் அம்மணி மெஸ் வீட்டு சுவையில் தென்னிந்திய சைவ அசைவ உணவு வகைகளை வீட்டு சுவை மாறாமல் வழங்க உள்ளதாக உரிமையாளர்கள் தகவல். சென்னைக்கு அடுத்தபடியாக முக்கிய நகரமாக பார்க்கப்படும் கோவையில் கொங்கு மண்டலத்தின் பாரம்பரிய சுவையுடன் தென்னிந்திய உணவு வகைகளை தனி ருசியுடன் வழங்கும் விதமாக அம்மணி மெஸ் எனும் புதிய உணவகம் துவங்கப்பட்டுள்ளது. கோவை அவிநாசி சாலை கோல்ட்வின்ஸ் பகுதியில் உள்ள ஆர்கேடியா ஹோட்டல் ரூப் டாப்பில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் செயல்பட உள்ள அம்மணி மெஸ் துவக்க விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக காவல்துறை அதிகாரிகள் அருளரசு மற்றும் அன்பு, ஜிஎஸ்டி கூடுதல் ஆணையர் ஸ்ரீ பாலாஜி, கூட்டுறவு பதிவாளர் ராமகிருஷ்ணன், சுங்க கண்காணிப்பாளர் மஞ்சித் குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் அம்மணி மெஸ் உரிமையாளர்கள் மோதிலால் ராஜ்குமார் மற்றும் பாஸ்கர் ஆகியோர் கூறுகையில், வரும் பதினெட்டாம் தேதி முதல் செயல்பட உள்ள அம்மணி மெஸ் உணவகத்தில் தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா மற்றும் கேரள மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற சைவ அசைவ உணவுகளையும் அங்கு பாரம்பரியமாக பயன்படுத்தப்படும் மசாலா மற்றும் பொருட்களை கொண்டு தலை சிறந்த உணவு கலைஞர்களால் தயாரிக்கப்படுவதாக தெரிவித்தனர். காலை, மதியம் மற்றும் இரவு என மூன்று வேளை செயல்பட உள்ள இந்த மெஸ் நள்ளிரவு இரண்டு மணி வரை சூடான உணவுகளை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் என தெரிவித்தனர். மேலும் வார இறுதி நாட்கள் உள்பட முக்கிய நாட்களில் ரம்யமான சூழலில் லைவ் பேண்ட் எனும் மெல்லிசையுடன் உணவை வாடிக்கையாளர்கள் ரசித்து ருசிக்கலாம் என கூறினர். குறிப்பாக அம்மணி மெஸ் உணவகத்தில் ஐரை மீன் குழம்பு, நல்லம்பட்டி சுக்கா, இறால் தொக்கு, குண்டூர் காயின் பரோட்டா, தேங்காய்பால் நெய்ச்சோறு போன்றவைகள் இங்கு கிடைக்கும் என குறிப்பிட்டனர்.